அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தோன்னா, அந்த நெரத்தான் சீரீஸில் அடுத்து நேட்ரம் ஆர்ட்ஸ் கவர் பண்ணக்கூடிய ரெண்டு ரூப்ரிக் அந்த கேஸ் பார்க்கலாம். என்னென்னா, நாக்கில் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த 2/3 வந்து ஆன்டீரியர், பேக்கில் இருக்க 1/3 வந்து போஸ்டீரியர்னு சொல்கிறோம். ஸோ அனட்டாமிக்கல் பார்ட் அது தெரியும் போது நெர்ரை பற்றி யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. சீனிவாசன் சார் சொல்வார், அந்த செஞ்சுரியிலே வந்து ஒரு ஒரு பார்ட்டையும் இப்போ ஐஸ் எடுத்துக்கிட்டால் அதில் இருக்க பார்ட்ஸ் எல்லாத்துக்கும் தனித்தனியாக போட்டு அதில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே அந்த மாதிரி அழகாக கம்பைல் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து அந்த ரெப்பர்ட்ரியை படிக்கும்போதே நமக்கு அது அந்த பார்ட்டில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு நமக்கு தனித்தனியாக எடுத்து பார்க்க முடியும். அப்போ வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதும் ஈஸியாக இருக்குது. இதில் வந்து ஒரு டாக்டர் நெரத்தான் அந்த சீரீஸில் அட்டன் பண்ணிவிட்டு அவங்க அனுப்பியிருந்த கேஸ் வந்து 22 இயர்க்கு ஒரு கேர்ள் வந்து மல்டிபிள் கிராக்ஸ், அந்த ஆன்டீரியர் பார்ட்டில் மல்டிபிள் கிராக்ஸ் வித் பெயினோடு வராங்க. homeoint.orgல வந்து டேஸ்ட் அண்ட் டங் அந்த சாப்டரில் இருக்குது. நம்ம சாஃப்ட்வேரில் பார்க்கும்போது தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அதில் வந்து டங் அந்த சாப்டரில் வந்துட்டு கிராக்டு ஆன்டீரியர் பார்ட், அதில் வந்து சிங்கிள் ரெமடி ரூப்ரிக் வந்து நேட்ரம் ஆர்ஸ் அவங்க வந்து 3 டோஸ் வித்தின் 3 டேஸில் ஃபுல்லாக அந்த கிராக்ஸ் ஃபுல்லாக கம்மியாயிட்டு பெயினும் ஃபுல்லாக கம்மியாயிடுச்சு. இன்னொரு கேஸ் வந்து வேறு டாக்டர் அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து என்னென்னா, ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு மூக்கடைப்பு ஃப்ளூ, அந்த ஃப்ளூ கம்ப்ளைண்ட் அப்போ அவங்க வந்து சொன்னது வந்து மூக்கு வந்து ஃபுல்லாக அடிச்சிருக்கு, மார்னிங் அண்ட் ஈவினிங் ரொம்ப தொந்தரவாக இருக்குது, சுத்தமாக வந்து நைட்டில் வந்து மூக்கு வழியாக மூச்சு விட முடியல, வாய் வழியாக தான் மூச்சு விட முடியுது. நம்ம வந்து பேஷண்ட்டோட வேர்ஷனை அப்படியே வந்து நமக்கு சொல்கிறதா வந்து அந்த நெர் ரெப்பர்ட்ரி. நம்ம போய் நான் ரூப்ரிக்கை வந்து அவங்க பேசுகிற பேஷண்ட் லாங்குவேஜை வந்து அப்படியே ரூப்ரிக்காக மாற்றணும் அப்படின்லாம் இல்லை. அவங்க பேசுகிறத வந்து டிவைட் பண்ணிக்கிட்டு என்னென்ன சொற்கள் சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம பிரித்து பார்த்துட்டு அதை வந்து அப்படியே நம்ம அப்ளை பண்ணும்போதே அவங்க சொல்கிற எக்ஸாக்டான சிம்டம் கிடைக்குது. இப்போ வந்து நான் பார்த்தது வந்து நம்மளுடைய சாஃப்ட்வேரில் அதில் வந்து nose stopped constant worse at night and in morning, must breathe with mouth open at night. அதில் வந்து நேட்ரம் ஆர் சிங்கிள் ரெமடியாக இருக்குது. அதில் வந்து வாட்டர் டோஸாக கொடுத்துருக்காங்க. அது வந்து கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே குறைஞ்சிட்டு நல்லா இயற்கையான மூக்கு அடைப்பெல்லாம் இல்லாமல் அந்த மூக்கு வழியாகவே மூச்சு நல்லா விட ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டில் அந்த கம்ப்ளைண்ட்டில் நல்லா இன்ஃப்ளூயன்ஸாக ஃபுல்லாக நல்லா கம்மியாயிடுச்சு.
இது மாதிரி அந்த நெர் ரெப்பர்ட்ரி வந்து கிளினிக்கல் ரெப்பர்ட்ரி. அப்போது அந்த பேஷண்ட் சொல்கிறத வந்து எக்ஸாக்டாக அப்படியே நம்ம வந்து அதில் பார்க்க முடியும். இன்னொன்று வந்து பார்ட்ஸ், இப்போ ஒரு உறுப்பு இருக்குன்னா அதில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அதில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட் என்ன, அனட்டாமியை வந்து நம்ம இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கிட்டோன்னா அதில் போய் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நெர் ரெப்பர்ட்ரியை வந்து ஒரு ஒரு சாப்டராக வந்து நம்ம வந்து படிக்கும்போது நம்ம வந்து அந்த ப்ரெஷ்அப் பண்ணிக்கலாம் அந்த அனட்டாமிக்கல் பார்ட்ஸ் எல்லாத்தையுமே. நன்றி, வணக்கம்.